நெல்லு சோறு நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு. அண்டா குண்டா ஜாம சட்டை அடகு வச்சுத்தான்
எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெண்களை வச்சுதான் நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு விழுந்துக்கிட்டு ஊருக்கு போக போறோம்.
எரும மாடு.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். அம்மா கண்டபடி மீனை
என்னது கம்மா கண்டுபிடி மீனா?
இடியப்பம் போய் இப்போ இவங்க விட்டாங்க.
மீன் மீனாய்
இந்தா வர அணத்துறேன், வண்டி ஓட்ட முடியாம. நான் கட்டி காத்த என் கருது வண்டி சாஞ்சு போய் கிடக்கடா.
விதி.
இது சரியான கூட்டம் இருந்துச்சாடா. தேரில் இருக்கிற மாதிரி இப்போ பாரு, பேணு வாக்குற மாதிரி உட்காந்துட்டீங்களாப்பா. யாருமே இல்லாத கூட்டத்துக்கு யாருக்குப்பா சுக்காப்பி விற்கிறேன்? இன்னும் தண்ணி கலந்து விதி. மருதமணிக்கு ஆபரேஷன் பண்ண போகிறாங்க.
என்னது
என்னடா இது? நீல கண்டேன். அவன் என்னத்தை அப்படி நீளமாக கண்டானோ? ஒருவேளை குதிரை பிடிச்சிருப்பானோ? வேற கம்மா முக்களிப்பேன் மாதிரி. என்னைய பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும், ஏதாவது இந்த ராட்டினை சுற்றி விடுற மாதிரி இருப்பேனே. தப்பு, உங்கள் சிந்தனை தப்பு ஐயா.
ஐயா?
என்னை பார்த்தா யார் மாதிரி தெரியுது?
பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்க.
ஏன்டா முண்டை மற்ற கோயில கடா வெட்டினா அது சூத்தவா வெட்டுவாங்க. பேப்பாய் மேனே.
போடா பரதேசி பையன்.
ஏ நான் யாருன்னு தெரிஞ்சா நீ பயப்படுவாடா?
சொல்லு பாப்பா.
நம்பிராஜ மயன். இந்த இடியை போட்டு உக்காந்துட்டேன் பாரு. ஏன்டா ஒத்தப்பனையில் இடி விழுகிற மாதிரி வாசிக்கிற பெரிய ஒலிம்பிக்கில் வாசித்த ட்ரம்ஸ் சிவமணி அக்கா மயன் டசு டசுன்னு அடிச்சு தாண்டா அவன் மசுறு முளைக்காம திருறேன். இங்கே வந்து எடுக்கிற போட்டா கம்பு கொட்டை எடுத்து கொண்டு போய் கதவுல மாற்றியா போப்பா. என்கிட்ட வந்து எடுக்கிறவ. ஏல எங்கிட்டு தலையை வச்சு படுத்து கிடக்க துணியை குடிக்க மானே. ஏ சித்தப்பு யாரு மொட்டை அடிச்சு இப்படி சந்தனம் கிடைக்கலையாடா? அடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? எதை அடிச்சு?
ஹாய்.
இல்லை எந்த மொட்டை அடிச்சுன்னே. ஆனால் இவங்கள்ட்ட எதுவும் பேச முடியாதப்பா. இதுக்குதான் நான் எதுவும் சொல்கிறது கிடையாது. அது பெரிய லெவலில் இழுத்து விட்டு போயிடுவாங்க. பூரா பொம்பளை என்னையும் விளக்க மாட்டேன் அடிக்க.
என்னை வச்சிருக்கிறத பாருங்க.
அவன் தான்டா ஈசலுக்கு வரும்ல தைலேன், அவன் தான் அவன். இவன் போட்ட குட்டி தான் அது. அம்மா எங்கள் அம்மா பேரு இடியாப்பம்.
இடியாப்பம்.
இடியாப்பம் இல்லடா. ஐயோ இந்த மாவு வீசி போகும்டா. கோலப்பொடி உப்பு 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 டீ கலவடா ஒரு இவே ஐஸ் பால் ஐஸ்கிரீம் மேங்கோ சாகப்ரா ஐஸ் பால் நரம்ப இரம்பாக்கு நரைச்ச முடிய கருப்பாக்கு எங்கள் அப்பத்தா முரோஹோய். ஏன்டா அது நாடகமா இல்லை பஸ் ஸ்டாண்டாடா வியாபாரியாடா? இந்த சோக்கு சிரிச்சான் பாடுறா, இவன் தான்டா கப்ளிங் பண்ணிட்டேன்.
உடனே அணுக வேண்டுமா? ஜீவ அணுசக்தி சித்த மருத்தா.
வாங்க சார் வாங்க, அதிக நேரம் விரப்பத்தன்மை இல்லையா? எங்களிடம் நவீன முறையில் சாக்கியை ஏற்று ட்ரில்லு போடப்படும். ஏண்டா இது என்னென்ன மூளை போத்துற டிராக்டரா?
ஜீவ சித்த மருத்த
சீவ சித்தம் விழுந்துக்கிட்டு குத்தம் போடா. எங்க அம்மா இடியாப்பம்.
இடியாப்பம்
இவங்க சொல்றதுக்குள்ள நான் புத்திக்கிறேன்டா. ஐயாப்பா ஐயா சுக்காப்பி ஒரு காப்பி விற்கிறதுக்குள்ள நீ 7 கிராமம் சட்டி விளையாண்டுட்டு வர்ற தீச்சட்டி வெத்தலையை மூஞ்சில் அது பிராமடாவே.
இடியாப்பம்.
தம்பி பிதுங்குன மடுவு இங்க வாப்பா, உன்னைய பார்த்தா மடுவு பயலுக.
அண்ணே
இதே என்ன டென்ட்டு? வாங்கடா உக்காடுறா. ஐயா
ஐயா
ஏன்னா உடம்பு இழுச்சு இருந்தவனும் கனத்திருந்தவனும் ஊரில் பொய் சொல்ல மாட்டாங்க, எங்கனையும் போய் திருட மாட்டாங்க. கனத்தவங்க ஏன் ஓட முடியாது அவங்களால. அங்கனே இழைச்சிக்கு தெரியவோ 8 நாளைக்கு அடிச்சுக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டு மிச்ச நாளைக்கு அடிப்பாங்க உடனே. ஐயா உன்னைய பார்த்தா கரடிக்கு சோழநாத்து கட்டுற மாதிரி இருக்கு ஐயா. எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா ஐயா? வயசில் சின்னாளாக இருந்தாலும் அவங்க காலில் விழுகிறேன், எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா?
ஐயா இப்படி கேட்காதீங்க ஐயா.
என்ன உதவின்னு கேள்விப்பா.
என்ன உதவியா?
கொஞ்சம் மண்டி ஓடுறியாப்பா?
மண்டி போடணுமா?
சரி இல்லை என்னால் உன்னை கும்பிட முடியல, மண்டி ஓடினா கும்பிட்டுருவேன். உங்கள் ஊர்களில் எதுவும் பழசு வட்ட ஓடாத பழைய ரிப்பரான ஃபேன்கள் கிரைண்டர் பெல்ட்டுகள் கிடக்கா?
பழைய டிவி இருக்கு, வேணுமா?
அது இல்லைடா, பொம்பளைய தாட்டா அப்படி கேட்டேன்.
மச்சான்
2 உள்ள தாய் 3 உள்ள தாய் காலு கெந்திரதா இருந்தாலும் போதும்.
அண்ணே,
எத்து பல்லா இருந்தாலும் போதுங்க, வெளுத்தாடி போட்டு தேங்காய் தெரிவிக்கிறேன்.
உன் நிலைமை அந்த அளவுக்கு போகும் நான் நினைச்சேன் பார்க்கலண்ணே.
ஏன் ஓ நிலைமை இதோட கேவலமாக இருக்கா?
உனக்கு பொண்ணு வேணுமா வேணாமா?
வேணுமுங்க.
ஐயா மச்சான்,
அடே அடே இருங்கடா, புளிய விடுங்கடா மாவை. பாரதி பாலே
மச்சான்,
ஐயா இருங்க.
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குங்க. அந்த தங்கச்சியை நீங்க கட்டிக்கிறீங்களா?
உங்க தங்கச்சி சூம்புமா?
என்னது ஊம்புமாவா?
சூம்புமா டேல ஏட்டா?
என் தங்கச்சி நல்ல ஆளு, அழகா இருக்குங்க.
அப்ப சிங்கம் கப்ளிங் டேலை இருங்கடா. உங்க தங்கச்சியை சிங்கமுனாரை கூட்டுவாங்க மச்சான். சாட்டுக்கிட்ட அடிச்சா அதை பொழைச்சிக்கிறேன் மச்சான்.
மச்சான்
அளவு வட்ட பிள்ளை என் தங்கச்சின்னு சொல்லி இந்த அருவாமனையில் கொண்டு வந்து உங்கள் பீட்ரோட்டை சீக்க வந்தே வாருங்க. இடிய ஏழை உங்கள் தங்கச்சியை கூட்டுவாங்க. இவங்க எப்படி இடியப்பத்தை புளியாமல் போக மாட்டாங்க.
இந்த கூட்டு வர மச்சான்.
இவன் பொண்ணு கூப்பிட போறான்னா இல்லை வேறு கட்டை பிடுங்க போறானடா. இவனே இந்த தண்டியே இருக்கேன், இவனுக்கு சட்டி எந்த தண்டி தான் எடுப்பேன். சிங்கம் முன்னாடி இந்த சேவுக பெருமாளும் ஆத்தா.
மச்சான், என் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்குங்க. தாய் தாய் மீனாட்சி வந்திருக்கா.
ஏன் மீனாட்சி வந்துட்டாளா? என் மீனாட்சி வந்ததுலேருந்ததே எனக்கு நல்ல யோகம். மீனாட்சி வந்துட்டாளா?
வந்துட்டா மச்சான்.
என்ன அவங்களே மாற்றி மாற்றி கிழிச்சிட்டு எடுத்துக்கிறாங்க.
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு
நான் தாண்டா ஜோசியம் பார்க்க வந்தவன், நீ உங்கள் கிளி உங்களுக்கே எடுக்குதே.
இல்ல மச்சான், நீங்க நினைச்சீங்க
நெல் கொடுக்காம காராச்சேவை கடிக்குதே மச்சான், உன்னியை தின்றாம. I like யாராவன் பொண்ணு வந்தது எனக்கு, அவன் இடவல்ல மணியாசு கட்டையை போடுறானே. டொங்கா சிந்தேன்.
மச்சான்.
மீனாட்சி இல்லை 12 ஒரு 2 ஒரு 12 போகாத குச்சிக்காரி முண்டை ஒரு 3 நக்கு. ஏல இருடா, நாயை குத்தி விட்டாங்கடா. இருடா இருடா பொண்ணு இரு.
அத்தான் அத்தான்
அத்தானு கூப்பிட்றாங்களா இல்லை நார் மட்டையை உரிக்கிறாங்களா? மீனாட்சி
அத்தான்,
என்னடா
என்ன அங்கிட்டே திரும்பிக்கிறீங்க?
இந்த மாதிரி குரல் தமிழ்நாட்டில் எந்த பொம்பளைட்டும் கேட்கலடா. வாங்க தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னா எந்த வீட்டில் எவனா தண்ணி குடிப்பானாடா?
ஆஹா, என் தங்கச்சி உம்மா கொடுக்குது உங்களுக்கு.
உம்மா கொடுத்துச்சா சாணி ஓடுதா? என்னடா சத்தம் சத்துன்னு அடிச்சாடா நாசமா போக. மீனாட்சி யார பீரோல திறக்கிறாங்க ஆன்று. சேப்பு சட்டை நீ வேணா அத்தை கூலி சம்பளத்துக்கு வர்றியா?
மச்சான் மச்சான் மச்சான், காதல் கோட்டை அஜித் மாதிரியும் என் தங்கச்சி தேவையான மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தா எப்பத்தான் முகத்தோட முகம் பார்க்க போறீங்க?
போப்பா மயிறு. ஆ உன் தங்கச்சி தேவையானையோ தேவை கோட்டையில் ஆணையோ.
மச்சான் ஹார்ட் சிம்பிள் மச்சான்.
என்னங்க கவக்கம்பளை செய்யுது? கவட்டம் உண்டை.
தாய் மீனாட்சிங்க.
ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க.
2 நிமிஷம் ஆகுமா?
இல்லை கொஞ்சம் படபடன்னு வருது கொஞ்சம்.
ஐயோ எனக்கு வேணாமா அண்ணே, இது படபடன்னு இருப்பா, படபடப்பு இருக்கும் இருக்கு, எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஏத்தா நான் பேசுகிறேன் பொண்ணு வாக்குறேன், அது வேற விஷயம்.
ஏண்டா தங்கம்?
முதல் அந்த மொங்கு கோந்தையை மூடுங்கடா. ஏய் அந்த கோந்தையை மூடுங்க. அது கோந்தை உன் கைதான் கவட்டா புள்ளி முண்டை கவட்டக்கம் மாதிரி இருக்குது. ஏலை இது மீனாட்சியாடா? தூண்டில விழுகிற அரட்டால முண்டை மாதிரி இருக்கா மீனாட்சியாடா? ஏண்டா நல்லா தண்ணிக்குள்ள அரிச்சு வந்தது மாதிரி. அப்போ ஏலே
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவாங்க
ஒன்னே என்ன எந்த பையன் காப்பாத்துறாரு பாப்பா. டேலை அடே மடுவு கடந்தவனை இங்கே வாடா. இதை வளர்த்தையா இல்லை கோதும்பத்தை விட வச்சுக்கிட்டு திணிச்சியாடா? இது பொம்பளையாடா? அடே அடே எல்லாத்துக்கும் விதி விளையாடு, எனக்கு ஸ்டெம்பு ஊண்டிட்டியாடா.
மச்சான். ஐயோ தங்கம் வெக்கப்பட்டு ஓடுது
வெக்க போட்டு ஓடலை.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாம்.
தங்கச்சி. ஏண்டா ஏன்
உனக்கு கொஞ்சம் கூட மனசு ஈவரக்கமே இல்லையாண்ணே?
ஏன் இவருக்கு அந்த பண்ருட்டி வாங்கிட்டு வந்துருப்பாரா?
தங்கச்சி?
அழகான மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், அழகான மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், இப்படி என்னை ஏமாத்திட்டேனே.
நான் எங்கடா ஏமாத்துறேன்? எந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
ஏன் அழகுக்கு இது ஒரு ஆளா?
ஏண்டா தங்கம்?
பொறுமை பொறுமை, கிராமமே பொறுத்தாக வேண்டும்.
ஐயோ ஆண்டவா,
பொறுத்த ஆளனா சிங்கம் முன்னாரி கிராமமே பொறுக்கணும் ஐயா.
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயிட்ட கொடுக்க நினைக்கிறியா அண்ணே?
விதி விதி
என் தலையெழுத்தா அண்ணே.
தங்கம்.
ஐயோ ஆண்டவா,
ஐயோ தங்கம், அந்த மாப்பிள்ளைய விட்டா வேற மாப்பிள்ளை கிடைக்காதம்மா.
கல்யாணம் பண்ணாம இப்படியே வாழாவட்டியா கூட இருந்துட்டு போறேன்.
ஐயோ அப்படி சொல்லாதம்மா, அப்படி சொல்லாதம்மா, அப்படி சொல்லாத. இவன் தாம்மா உன்னைய கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட மண்டி போட்டு அழுதாம்மா.
எனக்கு மனசுக்கு நீ அதுக்காக இப்படி கூட்டி விடுறிய அண்ணே. அண்ணே.
ஐயோ என்னம்மா பண்றது?
ஏழை இந்த டைலாக் பூரா நான் பேசணும்டா.